ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்றில் நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. அன்பு பிரியமான ஜனமே, உங்களோடு கூட இருக்கிறவர், உங்களை வழி நடத்துகிறவர், உங்களை தப்பு விற்கிறவர், கண்மணி போல உங்களை பாதுகாக்கிறவர், உங்கள் மேலே கண்ணோக்கமாக இருக்கிறவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். யார் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும்? நம்மோடு கூட இருந்தால் மட்டும்தான் நம்மளை ஆசீர்வதிக்க முடியும். தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மளை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.